அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சுன்றதுனால நேற்றே பசங்களாம் சொன்னாங்க, எங்களுக்கு ஊத்தாப்பம் ஊற்றி கொடுத்துருங்க அப்படின்னு. சரின்னு பிளெயின் ஊத்தாப்பம் தான் பிள்ளைங்களுக்கு ஊற்றி கொடுத்தேன். என் பையனுக்கு சாம்பார் இருந்தாலே போதும். ஆனால் என் பொண்ணுக்கு சக்கரை வச்ச தோசை தான் வேணும். அதனால் அவளுக்கு சக்கரை வச்சு கொடுத்ததுனால சாப்பிட்டுக்கிட்டாங்க. என் பொண்ணு சொன்னா, எனக்கு பிச்சு போட்டு நீங்கள் சக்கரை போடணும் அப்படின்னு என் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டா. அதனால் அவளுக்கு பிச்சு போட்டு சக்கரை போட்டாச்சு. அவளுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்த்திங்கன்னா முறுக்கும் வேர்க்கடலை மிட்டாயும் தான் கொடுத்தேன். வண்டி சாவி எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷம், ஏன் இன்னைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்ற அப்படி ஒரு சந்தோஷம். வண்டி ஓட்டமே எனக்கு ரொம்ப நாள் ஆன அந்த ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. என் பொண்ணு சொல்கிறா, சிங்கம் சிங்கலாக நின்றுட்டுருக்கு, என்ன பார்க்காம போகிறீங்க, கிளம்புமா, டைம் ஆச்சு, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு அவளையும் விரட்டி விட்டுட்டு நான் வண்டி கவர் எடுக்கும் போதே பாப்பா வந்து கேட்டை ஓப்பன் பண்ணிட்டா. நாங்கள் எப்போவுமே துவா ஓதாமல் வெளியே கிளம்ப மாட்டோம். துவா ஓதிட்டு இருந்தோம். சரிம்மா நம்ம வீவர்ஸ்க்கெல்லாம் ஒரு பாய் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னால், பபாய் வீவர்ஸ் அப்படின்னு நாங்களும் கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.